வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். நான் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் தொடர்ந்து கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஜோதிட தலைப்பு புதன் கிரகம் சொல்லும் ரகசியங்கள் அப்படிங்கிற தலைப்பு தான் பார்க்க போறோம். புதன் அப்படின்னாலே ஒரு அற்புதமான கிரகங்கள். 9 கிரகத்துல அற்புதமான கிரகம் புதன். எல்லாமே சூப்பர் தான். இதுல புதன் வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு பிளானட் அப்படின்னு சொல்லலாம். புதன் மட்டும் இல்லைன்னா புத்தி கிடையாது, கல்வி கிடையாது, காலி நிலங்கள் கிடையாது, ஆடிட்டர் கிடையாது, அதே போல டாக்குமெண்டேஷன் கிடையாது, அதே போல பத்திரிகை துறை கிடையாது. புதன் இல்லைன்னா நான் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த மீடியாவும் கிடையாது. பாருங்க, புதன் எவ்வளவு ஒரு ஆளுமை மிக்க ஒரு பிளானட்னு பாருங்க. புதன் அப்படின்னாலே கொடி இருவன் பாவத்தை புதன் ஒருவன் தீர்ப்பான். அது என்ன சார், கொடி இருவன் பாவத்தை புதன் ஒருவன் தீர்ப்பான்? ராகு கேதுவை நம்ம கொடியவர்கள்னு சொல்றோம். தோஷத்தை கொடுக்குறாங்களே, அதனால அவங்களுக்கு அந்த பட்டம் ராகு கேதுவை கொடியவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த கொடியவர்களோட பாவத்தையே புதன் ஒருவர் தீர்த்துருவாராம். அவ்வளவு பவர் அந்த புதனுக்கு வந்து ஸ்பெஷல் பவர் இருக்கு. எண் கணிதத்துல புதனை ஏணிப்படின்னு சொல்லுவோம். ஏணிப்படி, ஸ்டெப்ஸ். 5ஆம் நம்பர்ல நீங்க எந்த எண்ணில் பிறந்திருந்தாலும் 5ஆம் நம்பர்ல பொதுவா பெயர் வைக்கிறவங்க உயர்றாங்க, ஜெயிக்கிறாங்கன்னு சொல்றோம். உங்க ஜாதகத்துல புதன் பலமா இல்லைன்னா பேரை மாத்தி பிரயோஜனம் இல்லை. நீங்க புதனோட ஆளுமைக்கு உட்பட்டீங்கன்னா 5ஆம் நம்பர் உங்க கூட நிறைய நெருங்கிக்கிட்டே வரும். 5, நம்பர் 5. நிறைய கிரீன் கலர் பயன்படுத்துறீங்க, கிரீன் கலர் ரொம்ப பிடிக்கும்னா நீங்க புதனோட ஆளுமைக்கு உட்பட்டவங்க. புதன் தான் அறிவு கிரகம். புதன் வந்து இன்டெலிஜென்ட் பிளானட். பொன் கிடைக்கலினாலும் புதன், அதாவது புதனுக்கு வந்து பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பொண்ணு கிடைச்சாலும் கிடைச்சிரும், புதன் கிடைக்காம போயிரும்னு அர்த்தம் இல்லை. பொன் அப்படின்னா பொன்னவன், குரு பகவான்.
குரு ரொம்ப பெரிய பிளானட்டு, புதன் இருக்கிறதுலே ரொம்ப சின்னது. அதனாலதான் புதன் வந்து பொன் கிடைச்சாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காதுன்னு பழமொழி. இப்போ புதன்கிழமைக்கு அவ்வளோ ஒரு பவர். புதன் அப்படின்னாலே இரட்டை தன்மை கொண்டது. புதன்னாலே சமாதான பிரியர். யாராவது ஆயில்யம், ரேவதி, கேட்டையில் பிறந்தவங்களை பாருங்க, எப்படியாவது ஒரு சமாதானத்துக்கு வரக்கு முயற்சி பண்ணுவாங்க கடைசியா. அப்போ புதன் லக்னத்தில் இருந்துச்சுன்னா அவங்களும் சமாதான பிரியர்கள், சமாதானத்துக்கு வரக்கு ரொம்ப விரும்புவாங்க. சரி போனா போதுப்பா, விடுப்பா, என்னப்பா பரவாயில்ல விடுங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அப்போ புதன் அப்படின்னாலே ரொம்ப விஷயம் சூப்பர். ஏகலைவன், விகடகவி. புதனுக்கு மட்டும் குரு கிடையாதுங்க, அவருக்கு அவரே குரு. அதுக்கு ஒரு புராண கதை இருக்குது, அது சொன்ன இந்த எபிசோடு பத்தாது. புதனுக்கு குரு இல்லை, புதனே குரு. அதனால தான் இந்த புதன் நட்சத்திரமெல்லாம் ஆயில்யம், கேட்ட, ரேவதி, லக்னத்துல யாருக்காவது புதன், இல்லை லக்னாதிபதி புதன், மிதுனம், கன்னி, இவங்கெல்லாம் பாருங்க, இவங்களுக்கு நம்ம தான் எல்லாமே, நமக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற ஒரு மமதை, ஒரு மிதப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அவருக்கு தான் குரு கிடையாது, அவரு தான் கற்றுக்கிட்டார் எல்லாம். நம்ம தான் உழைக்கிறோம், நம்ம தான் ஜெயிச்சோம், நம்ம தான் பெரிய ஆள், நம்ம தான் முன்னேறோம் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் ஒரு ஓரமாக இருக்கும். இது யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, அது அவங்க ஜாதகத்தினுடைய பலம். அனைத்து விஷ்ணு அம்சங்களும் புதன் தாங்க. புதன் இல்லைன்னா யாரும் கிடையாது. விஷ்ணு அம்சத்துல எல்லாம் யாரை பெருமாள் அப்படிங்கிற அம்சத்தை யாரை சொல்றீங்களோ அதெல்லாம் புதனோட ஆளுமை தான். தசாவதாரத்தை குறிக்கிறது புதன் தான். தசாவதானி அப்படின்னு சொல்லுவோம். தசாவதாரத்தை குறிப்பதும் புதனே. அப்ப புதன் பலமா இருந்துச்சுன்னா நீங்க தசாவதார வழிபாடு பண்ணலாம், சூப்பரா இருக்கும். அப்ப புதன் பலமா இருந்ததுன்னா ஸ்ரீ சக்கரம் வச்சுக்கலாம். புதன் பலமா இருந்ததுன்னா பெருமாளுடைய வழிபாடு, சங்கு, ஸ்ரீ சக்கரம். ஸ்ரீ சக்கரம் அப்படின்னா என்னது? சக்கரத்தையே வச்சுக்கிறது இல்லை, ஸ்ரீ சக்கரம் எந்திரம். அப்போ ஒரு விஷ்ணு அம்சம் வந்து ரொம்ப பலமா இருக்கு புதன் அப்படின்னா புதன் பிளானட்னாலதான். புதன் வந்து படித்த கல்வி நகரங்கள் அப்படின்னா அதெல்லாம் புதனோட ஆளுமை. இப்போ உதாரணத்துக்கு நாமக்கல் பெல்ட்டு, திருச்செங்கோடெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பள்ளிக்கூடத்துக்குன்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருப்பாங்க. நிறைய சேர்த்துவாங்க அங்கிட்டு கல்லூரிகள், பள்ளிக்கூடங்கள் எல்லாம் சொல்லுவாங்க. கோயம்புத்தூர் எல்லா ஊர்லேயும் இருக்குது, எல்லா இடத்துலையும் நல்ல நல்ல ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் நிறைய இருக்குது. சொல்கிற உதாரணத்துக்காக ஸ்கூலுக்கு ஸ்கூலு பள்ளிக்கூடம் நிறைய பேர் இந்த குன்னூரில் போய் ஹாஸ்டலில் ஸ்கூலில் சேர்த்து இருக்கிறோம்லாம் சொல்லி பேசுவாங்க. ஊட்டி மலைவாழ் இடங்கள், மலை பிரதேசங்கள். அப்போ இதெல்லாமே அந்த ஸ்கூல் சம்பந்தப்பட்ட ஆளுமை வருதுன்னா அங்கே புதன் வந்துருவாருன்னு அர்த்தம். அப்போ புதன் தான் நம்மளுடைய நாக்கு, விரல்கள், காது மடல்கள், ஸ்கின், பச்சை நரம்பு, இதெல்லாம் புதன். நம்ம ஆளுமையில புதன். புத்தி, மனம் பேதலிக்காம, புத்தி பேதலிக்காம இருந்தாலும் புதன் நல்லா இருக்கணும். புதன் எங்காவது நீச்சம் அடைஞ்சிடுறாருன்னு வைங்க, விவரம் இல்லாம இருக்காருப்பா, வயசு 20 ஆச்சுப்பா, விவரமே இல்லைப்பாமா, புதன் நீசமாகக்கூடாது. புதன் வளமா இருந்ததுன்னா அவர்கிட்ட நீங்க எந்த உண்மையும் வாங்கிடவே முடியாது. புதன் மட்டும் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா எந்த உண்மையும் உங்களால் வாங்க முடியாது. அவர் என்ன செய்யறாருன்னு உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. அவரா சொன்னா பாவம் பாவம் போனா போதுன்னு சொல்லுவோம்னு சொன்னாதான் தெரிஞ்சுக்குவீங்க. புதனுக்கு அவ்வளோ பவர் இருக்கு. லக்னத்துல யாருக்கெல்லாம் புதன் இருக்கோ திக் பலம் அப்படின்னா ரொம்ப அதீத சக்தின்னு அர்த்தம். அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஈகோ இருக்கும். அறிவாளிகளை கண்டா புதனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு விஷயத்துல ஸ்மார்ட்டா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒர்க்கு ஸ்மார்ட் ஒர்க் பண்றீங்கன்னா அவங்களை அவ்வளோ பிடிக்கும் புதனுக்கு. அதனாலதான் லவ் எல்லாம் உருவாயிருது. சார் நான் நினைச்ச மாதிரியே இருக்கான்ப்பா, இந்த புள்ள நான் நினைச்ச மாதிரியே இருக்காயா அப்படின்னு லவ் உருவாகிறது காரணம் புதன் தான். லவ் எதனால உருவாகுதுன்னா அன்பு, அதெல்லாம் அப்புறம். நீங்க நினைச்ச மாதிரி ஒரு கேரக்டர் பார்த்துட்டீங்கன்னா லவ் வந்துடும். அந்த புதன் தான் அந்த காதல் பிளானட் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி காதலன் புதன், கல்யாணத்துக்கு பின்பு கணவன் செவ்வாய். இதுதான் வித்தியாசம். ஜாதகம் ஜோதிடம்ங்கிறது எவ்வளவு இருக்கு பாருங்க, சொல்லிக்கிட்டே போனாங்க இன்னைக்கு நாள் முழுவதும். புதன் வந்து பாம்பு மேல் படுத்திருக்கிற பெருமாளும் புதன் தான். அப்ப ஆயில்யத்துல யாராவது பிறந்திருந்தீங்கன்னா பாம்பு மேல் படுத்திருக்கிற வழிபாடு. கேட்டையில் யாராவது பிறந்திருந்தீங்கன்னா இந்திரன் வழிபாடு. கேட்டையில் யாராவது பிறந்திருந்தீங்கன்னா. ரேவதியில யாராவது பிறந்திருந்தீங்கன்னா நின்ற கோலத்தில் அல்லது படுத்த கோலத்தில் பெருமாள், இது கும்பிடலாம். கேட்டையெல்லாம் அமர்ந்து கோல பெருமாள். ஆயில்யமும் படுத்த கோலத்தில் இருக்கிற சயன பெருமாள் அப்படின்னு சொல்லுவோம். தசவதார பெருமாள்களையும் புதன். நீங்க பண்ற ஹோமம், நீங்க பண்ற மந்திரம், நீங்க பண்ற மந்திர ஜபங்கள், நீங்க உச்சரிக்கிற மந்திரம், நீங்க போடுற அந்த புகை, அந்த ஹோமத்துல போடுற அந்த புகை வருது இல்லை மேல, ஆகர்ஷணமாய் இந்த புகை வந்து சுவாசிச்சு நம்ம நல்லா இருப்போம் இல்லைங்க, அதுக்கும் புதன் தான் காரணம். அப்ப ஒரு ஜாதகத்தில் புதன் வலுத்திருக்கணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட், மறந்துடாதீங்க. அப்படி புதன் கெட்டு போயிடுச்சுன்னா பெருமாள் கோயிலுக்கு நிறைய போங்க, விஷ்ணு வழிபாடு நிறைய எடுத்துக்கங்க, தசவதார வழிபாடு நிறைய எடுத்துக்கங்க. போனீங்கன்னா உங்க லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். புதனுக்கான பெருமாள் வந்து பச்சை வண்ண பெருமாள்னு காஞ்சிபுரத்துல ஒருத்தர் இருக்கார். புதன் குருவும் புதனும் சேர்ந்திருந்தா உலகளந்த பெருமாள். குருவும் புதனும் சேர்ந்திருந்தா உலகளந்த பெருமாள். சனியும் புதனும் சேர்ந்திருந்தா ஹரிவரதராஜ பெருமாள். ஹரிவரதராஜ பெருமாள்.
புதனும் கேதுவும் சேர்ந்திருந்தா தவழுகின்ற குழந்தை கிருஷ்ணர், புதனும் கேது. ராகுவும் புதனும் சேர்ந்திருந்தா பாம்பு மேல் படுத்திருக்கிற பெருமாள். சூரியனும் புதனும் சேர்ந்திருந்தா சங்கர நாராயணர். சந்திரனும் புதனும் சேர்ந்திருந்தா நந்திபுர விண்ணகர பெருமாள். நந்திபுர விண்ணகரம் புதனும் சந்திரனும் சேர்ந்திருந்தா. செவ்வாயும் புதனும் சேர்ந்திருந்தா வீர ராகவ பெருமாள். தனிச்சு புதன் இருந்தா குருவாயூர் வெங்கடாச்சலபதி. தனியா நிற்பாங்க அந்த புதன் பெருமாள் எல்லாம். நின்ற நாராயண பெருமாள் திருத்தங்கல். இதெல்லாம் புதன். இப்போ பாருங்க, ஒரு பிளானட்டை பத்தின நாலேஜ் இல்லாம இப்படி பேச முடியாது. அப்போ உங்களுக்கு ஜோசியம் பார்க்குறீங்க, நீங்கள் ஜோதிடர் ஆகணும்னா இவ்வளோ அப்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது. இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா வேற லெவல் இருக்கும். நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஈஸியாக ப்ரொடெக்ஷன் பண்ண முடியும். அப்போ புதன் அப்படின்னாலே அவ்வளோ விஷயம் இருக்குது. புதன் நல்லா இருந்துச்சுன்னா சூப்பர். நான் பிரசன்னம் பார்க்கும்போது புதன் நீசமாக இருந்துச்சுன்னா பொருத்தம் பார்க்குற காலத்தில் பொருத்தம் பார்த்துட்டு இருக்கும்போது பிரசன்னம் பார்க்கும்போது புதன் நீசமாக இருந்தால் பொருத்தமே இல்லைன்ற 100 ஜாதகம் கொண்டு வந்துருவாங்க பொருத்தம் பார்க்குறது. ஜாமக்கோள் பிரசன்னத்தை கிளிக் பண்ணுவேன், பொருத்தமே இல்லைங்கன்னு கிளம்பிடுவாங்க. எத்தனை பார்த்தாலும் பொருத்தம் வராது. நீங்கள் போய் பேசினாலும் நின்று போயிருங்க, கல்யாணம் நடக்காது. அப்போ ஜாமக்கோள் பிரசன்னத்துக்கு அவ்வளோ பவர். அந்த புதனுடைய ஆளுமை பிரசன்னத்துக்கும் பயன்படும். புதன் தான் காலி நிலங்கள், பத்திரங்கள், டாக்குமெண்ட். புதன் கெட்டு போச்சுன்னா டாக்குமெண்ட் இஷ்யூஸ் இருக்கும். சனி புதன் சேர்ந்துருச்சுன்னு வைங்க, உங்கள் ஜாதகத்தில் பராமரிக்காத ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க. சனி புதன் சேர்ந்துருந்ததுன்னா டாக்குமெண்ட் எரர் இருக்கும். ஒரு சர்டிஃபிகேட் வாங்கலை, ஒரு டாக்குமெண்ட் எரரோடு இருக்குது, அந்த SF number மாற்றலை, ஒரு எரர் இருக்குது, ஒருத்தர் பேரை மாற்றாமல் இருக்குது, அப்படியே வச்சிருக்கிற மாற்றணும். இதெல்லாம் புதன் சனியோட வேலை. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ விஷயம் இருக்குது. புதன் சுக்கிரன் சேர்ந்திருந்தா அதை சொல்லலை, அப்புறம் அதை கேட்பாங்க, மெயில் பண்ணுவாங்க, சார் புதன் சுக்கிரன் சேரல, அதுக்கு நீங்கள் சொல்லவே இல்லைங்க. புதன் சுக்கிரன் லக்ஷ்மி நாராயணர், இப்படி நிறைய இருக்குங்க, அருமையாக இருக்குங்க. புதன்னாலே இவ்வளோ விஷயத்தை நம்ம சொல்லலாம். எனவே உங்கள் அனைவருக்கும் புதனோட ஆசிகள் கிடைத்து கல்வியில் வேள்வியில் சிறந்து விளங்க, பேச்சில் சிறந்து விளங்க ஆசீர்வாதம். ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, பேசி சம்பாதிக்கிறது, ஒரு கமிஷன் ட்ரேடிங் புரோக்கரேஜ் ஏஜென்சிஸ்னால் புதன் ஆசீர்வாதம் வேணும். இப்போ புதன் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறதுக்கு ஒரே வரியில் முடிச்சுக்கலாம். அவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு பிளானட் தான். எனவே புதன் என்பவர் அற்புதமான கிரகம். புதனை வணங்குங்கள். புதனை வணங்கினால் நீங்கள் உயரத்தில் அமரலாம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.